வாழ்க்கையே பூனை போல வாழ கற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. எப்பவாச்சும் ஒரு பூனையை உட்கார்ந்து கவனிச்சிருக்கீங்களா? அதோட ஒவ்வொரு அசைவுலையும் ஒரு தத்துவம் ஒளிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்னு அந்த குட்டி ஜீவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு பூனை எப்பவும் தனக்கு என்ன வேணுமோ அதுல ரொம்ப தெளிவா இருக்கும். பசிச்சா நேரா வந்து நம்ம கால்ல உரசி செல்லமா ஒரு மியாஃப் போடும். தூக்கம் வந்தா உலகமே அழிஞ்சாலும் கவலைப்படாம அதுக்கு பிடிச்ச இடத்துல நிம்மதியா சுருண்டு படுத்து தூங்கும். அது எப்பவாச்சும் அடுத்த வீட்டு நாய் என்ன பண்ணுது, இல்ல அந்த தெருவுல போறவங்க என்ன பேசுறாங்கன்னு கவலைப்பட்டு பார்த்திருக்கீங்களா? இல்லல்ல. அதோட உலகம், அதோட சந்தோஷம், அதோட தேவைகள், அவ்வளோதான். மத்தவங்களோட ஒப்பீடு கிடையாது, பொறாமை கிடையாது. நம்மளும் அப்படித்தான் இருக்கணும். நமக்கு என்ன வேணும், எது சந்தோஷத்தை கொடுக்கும்னு நாம தான் முடிவு பண்ணணும். மத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. ஒரு பூனை மாதிரி உங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோனா கண்டுபிடிங்க. தேவையில்லாத விஷயங்களை கண்டுக்காம நிம்மதியா ரசிச்சு இந்த வாழ்க்கையை வாழுங்க. ஏன்னா வாழ்க்கை ஒண்ணுதான், அதை பூனை மாதிரி ரசிச்சு வாழ்ந்து பார்ப்போமே.